வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் முருகப்பெருமாள். அனைத்து நல்லுள்ள கொண்ட மக்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தன் மனைவியுடன் இன்னைக்கு கௌமாரி அம்மனிடம் வாக்கு கேட்க வந்திருக்காங்க. முன்னாள் இராணுவத்தில் பணிபுரிந்த ஐயா அவர்கள் தனக்கு குலதெய்வம் பற்றியும் தன் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பல துயரமான சம்பவங்களுக்கும் விளக்கம் கேட்டு வந்திருக்காங்க. விளக்கம் கேட்டு முடித்தோன்னா ஐயா தன் மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு கருத்துக்களை பதிவு மக்களுக்கு போய் சேரணும்னு சொன்னாங்க. வாங்க அவங்க கருத்துக்களை நேரில் கேட்கலாம். வாழ்த்துக்கள் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் தாம்பரம் ராஜகீழ் பக்கத்துலேருந்து வந்திருக்கிறோங்க.
சரி, இங்கே வந்திருக்கீங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கு? உங்கள் குலதெய்வம் தெரியாதுன்னு சொன்னீங்க, இப்போ எந்த அளவுக்கு தெளிவு வந்திருக்கு?
இப்போ நாங்கள் முதல் தெரியாமல் இருந்து தான் ரொம்ப வந்து ஒரு தடுமாற்றத்தில் இருந்தோம். இங்கே வந்து நாங்கள் விசாரித்த பிறகு எங்கள் குலதெய்வம் எது, எங்கே இருக்குதுன்றது பூரா எங்களுக்கு வந்து விவரமாக தெரிய வந்துருச்சு.
அதான் எனக்கு ரொம்ப திருப்தியா
இனிமேல் நாங்கள் அதை கடைப்பிடிக்கணும்.
ஓகே ஓகே. உங்க வீட்டில் வந்து நடந்த விஷயங்களை பத்தி கரெக்டா சொன்னாங்களா எப்படி என்ன?
ஆ
ம்.
எங்கள் வீட்டில் நடந்தது பற்றி நாங்கள் சொன்னோம். ஏன்னா வந்துட்டு பூர்வீகமாக இருந்து கொஞ்சம் சில பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது.
ம்
அதெல்லாம் எடுத்து சொன்னார். ஏன் எதுக்காக அப்படி நடக்குதுன்றதுக்காகவும் அதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
இனிமேல் வந்து அதை கடைப்பிடிச்சி இனிமேல் எங்கள் எங்கள் வாரிசுங்களுக்கு நாங்கள் அது
ம்.
சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கோம்.
ஒரு ஒரு படிப்பினையாக நான் செய்யணுன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
இங்க வந்ததுல எவ்வளவு சந்தோஷமா உங்களுக்கு?
மிக்க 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 சந்தோஷம், ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ரொம்ப திருப்தியா ரொம்ப திருப்தியா இருக்கு.
ம்
அதை நாங்கள் ஐயா சொன்ன மாதிரியாக நாங்கள் இனி வந்து எது
நல்லா கோயில்
ம்.
எது செய்யணுமோ நாங்கள் கூட சீக்கிரத்தில் நாங்கள் செஞ்சு நாங்கள் திருப்தி அடையிறதுக்கு நாங்கள் மனப்பூர்வமாக இருக்கிறோம்.
இங்க வரணும்னு நினைக்கும் போது உங்களால சுலபமா வர முடிஞ்சுதா?
வர முடியல.
வர முடியலன்னா ஐயா சொன்ன மாதிரியா என்னைக்கு கொடுப்பனை இருக்குதோ அவரை பார்க்க முடியும்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு நேராக இன்னைக்கே நாங்கள் அதை பார்த்துட்டோம்.
கிளம்பி கிளம்பி நின்றுட்டோம். கிளம்பி கிளம்பி நின்றுட்டோம். அந்த வாசல்ல வந்து நின்றுட்டு
ஓ சரி சரி.
ரொம்ப சந்தோஷம்.
மூணு வாட்டி காலிங் பெல் அடிச்சுட்டு கிளம்பலான்ற நேரத்தில் வந்துட்டீங்க நீங்க.
அது கொடுப்பனை இன்னைக்கு இருக்கு. மிக்க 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 எங்க ரொம்ப சந்தோஷம். அதனால வந்து பார்த்ததுனால.
வேற ஒண்ணும் கிடையாது. உங்க குடும்பத்துல நடந்த விஷயங்களை ரொம்ப தெள்ள தெளிவா சொன்னாங்கன்னு சொல்லிடுறீங்க.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு மன திருப்தின்னு சொல்லிட்டீங்க. இங்க வர்றது அவ்வளவு சுலபம் இல்லை.
ஆமாம், சுலபம் இல்லை
வர்றவங்களுக்கு கொடுப்பனை இருக்கிறவங்க தான் இங்க வர முடியும்.
கொடுப்பனை இருக்குன்னு. ஆமாம், அதையும் சொன்னீங்க.
ஆமா.
அது அதே மாதிரியா தான் நாங்கள் வந்துட்டு ஒரு வாட்டி இல்லை பத்
உங்களுக்கு உங்களுக்கு இந்த இடத்தை எவ்வளவு நாளா தெரியும்? இங்க வர்றதுக்கு எவ்வளவு நாளா ஆச்சு?
நாங்கள் வந்துட்டு குறைஞ்ச வந்துட்டு ஒரு ஐயா வந்து வீடியோ இப்போ முதல் போட்டதுலேருந்து எனக்கு வந்து பார்த்து எனக்கு அனுபவம் உண்டு.
ஒரு மாசம் போகணும் போகணும்னு
ஓகே.
ஆனால் போகணுன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஏதாவது ஒரு தடங்கல் பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது, தடங்கள்
தடங்க.
ஓகே.
தடங்கள் வந்து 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 இருந்தது. இன்னைக்கும் நான் ஆறு மணிக்கு ஏந்திரிக்கணும்னு நினச்சி எட்டு மணிக்கு தான் நான் ஏந்திரிச்சேன்.
ஆ
நான் என்ன சொன்னேன், பரவாயில்ல எட்டு ஆனாலும் பத்தாலும் நீ போயே தீரணும் அப்படின்னு
அப்போ சரி
ஆ
ஒரு முடிவு எடுத்து.
அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த வெயிலில் நாங்கள் வந்து காத்திருந்து பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு ரொம்ப ex service மேனுங்க நான்,
சார், நீங்க ஒரு military ex service man, military ex service man, அதாவது இராணுவத்துறையில ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
இராணுவத்துறை. ஆமாம்,
ம்.
அப்போ ஒருத்தங்க நல்லது யாரு யார் கரெக்டா சொல்றா, யார் ஒரு மாதிரி ஃப்ராடு பண்றாங்கிறது பார்த்த உடனே
நிச்சயம்
ஆ
தெரிஞ்சிடும்.
நிச்சயமா
தெரிஞ்சு பேச்சு வச்சே தெரிஞ்சுக்கலாம். ம்.
உங்களுக்கு இந்த இடம் எந்த அளவுக்கு மனசுக்கு திருப்தியாகவும் நிறைவாகவும் இருக்குது, இறைவன் அருள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது.
நிச்சயமாங்க பூர்ண திருப்தியாக இருக்குங்க. எங்களுக்கு வந்து எந்த குறையும் இல்லை.
நீ சொன்னதெல்லாம் நிஜமா இருக்கு, கரெக்டாக இருக்கு.
எந்த எங்கெங்கே போய் எது எது என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு, அது நிச்சயம் நிறைவேறும்ன்றது எங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு பூர்ண
ஓகே,
போயிட்டு வந்துட்டு திருப்பி நாங்கள் பேசுகிறோம்.
திருப்தியாக இருக்குது.
உங்க பூர்வீகம் எல்லாம் கரெக்டா சொல்லிட்டாங்க.
கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. உங்க பசங்களுக்கு அப்போ உங்க வீட்டுல நடந்த துயர சம்பவங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் உண்டான தெளிவு எதனால நடந்துச்சுங்கிறது வரைக்கும் சொல்லிட்டாங்க.
கிடச்சிருச்சு. ம். இனிமேல் பிள்ளைங்க எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா, எங்களோட பிள்ளைங்களுக்கு அட்லீஸ்ட் ஏழு தலைமுறை சொல்லலைன்னா கூட நாலு
அந்த வழிபாடு. ஆ
ஒரு மூணு
தலைமுறைக்கு என்னன்றது நான் என் மனைவி கிட்ட நான் சொல்லிட்டேன்.
ஓகே
அது ஐயா சொல்றதுக்கு முன்னாடியே என் மனசுல பட்டுடுச்சு.
okay okay
இன்னைக்கு ஐயாவும் சொல்லிட்டாரு. இதே எங்க பிள்ளைங்களுக்கு அவங்க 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 வாரிசுங்களுக்கு இனிமேல் இதே அப்படியே கொண்டு போகணும் அப்படின்றது நான் ஆசை
okay
தாத்தா பாட்டி அம்மா அப்பா.
மனசார ஆசைப்பட்டு நான் சொல்றேன். நிச்சயமா அதை நான் கடைப்பிடிப்போம்.
ஓகே. உங்க குலதெய்வத்தை கரெக்டா சொல்லிட்டாங்களா?
ம், கரெக்டாக சொல்லிட்டாங்க.
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஓகே ஓகே. உங்களுக்கு மன பூர்ண திருப்தி.
மனப்பூர்வ
திருப்தி.
அம்மா உங்களுக்கு திருப்தி
திருப்திங்க, எந்த குறையும்.
ஆ, அவங்க திருப்தி. இந்த அம்மா தான் கௌமாரி அம்மா தான் வந்து சேர்த்துருக்காங்க இங்கே கொண்டாந்து.
இல்ல. கௌமாரியம்மன் வந்து யாருக்கு கொடுப்பனை இருக்கோ அவங்க இங்க வருவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
ம்
அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்களையும் ஒரு தடவை இங்க வந்து என்னை வணங்கினால் போதும்னு சொன்ன ஒரு தெய்வம்.
ம்
சரி,
இன்னைக்கு அவளை நீங்க பார்க்கணும்னு நினைச்சதை விட அவள் திருவடியில் உட்கார்ந்து
ஆமாம்,
ஆ
பேசுற ஒரு பாக்கியம்
பேட்டி நான் கொடுக்குறோம்.
ஆ சரி.
இதை வந்து இன்னைக்கு நாங்கள் கொடுக்கணுன்ற அந்த கௌமாரி அம்மன் நம்மளுக்கு பிராப்தம் கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு.
அது மக்களுக்கு
ஆமாம் ஆமாம்.
அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் அந்த பிரார்த்தம் கிடைக்காது,
மக்களுக்கு போய் சேர.
ஆமாம்
மக்களுக்கும் போய் சேரணும் இது.
ஆமா, இல்ல நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியல, மக்களுக்கு
ம்
ஆமாம்
ஏன் பிரச்சனை வருது, இன்னைக்கு ஜாதகமே கரெக்டா இல்லையான்னு நிறைய
ம் ம்
ஆமாம்,
பேத்துக்கு தெரியல.
ம்
நான் ஜாதகமே பொதுவா லக்னத்தையே மாத்தி கரெக்டான பலன் சொல்லிடுவேன்.
ம்
ஏன்னா பூமி ஐந்து செகண்ட் அன்னைக்கு நிழல் கடிகாரம்னா அன்னைக்கு அஞ்சு செகண்ட் வேகமா சுத்துது அப்படிங்கிறதுனால அந்த மணியை கனெக்ட் பண்ணி எனக்கு எல்லாமே இன்னைக்கு ஜோதிடத்துல இருந்து ஆன்மீகத்துல இருந்து எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தது அம்பாள் தான்.
ம் ம்
எந்த தெய்வமும் வந்து இப்போ அம்பாள்னா சிவன், பெருமாள், பிள்ளையார், முருகர் இவங்கெல்லாம் தெய்வங்கள், கிருஷ்ண பரமாத்மா எல்லாம் தெய்வங்கள், காளி, முனீஸ்வரர் இவங்கெல்லாம் தேவதை. அந்த தேவதைகளினுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் அந்த பூமியில வாழணும்.
ம் வாழ முடியும்.
இன்னைக்கு நமக்கு வந்து படையல் போடுறது எல்லாமே தேவதைகளுக்கு தான் போடுவோம், அதுல
ம்
ஆமாம், ஆ சரி,
வாசனை இருக்காது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க உணர்ந்திருப்பீங்க, நிறைய குலதெய்வ குலதெய்வத்துக்கு போட்டிருப்பீங்க.
ஆமாம்,
இப்ப தேவதைகளின் அம்சம் இருக்கும் வரை இந்த பிரபஞ்சம் வாழும்.
வாழ
தெய்வம்ங்கிறது அது பிரபஞ்சத்தின் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு கணக்கு.
பொதுவான
ஆனா தேவதைகள் உங்கள் ஆஹ் உங்கள் குடும்ப வம்சாவளி தேவதைகளை
நம்ம தாய் தகப்பன்.
வம்சாவளி தேவதை
கண்டிப்பா வணங்கணும்.
ம் வணங்கணும்.
அது எத்தனை தலைமுறை ஆனாலும் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
ம்.
ஏனால் தேவதைகள் யாருக்கும் கட்டுப்படாது.
படாது.
அதைத்தான் உங்களுக்கு நான் தெளிவெடுத்து சொன்னேன். உங்களுக்கு திருப்தின்னா எனக்கு அது பரிபூரணம்.
ம்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப
ரொம்ப திருப்தி.
உங்க மன உங்க உங்க மன சந்தோஷமே எனக்கு பெரிய.
ரொம்ப ரொம்ப திருப்திங்க. எங்களுக்கு இன்னில
அது நீங்க பெரியவங்க.
ரொம்ப திருப்தி.
ஆமா,
உங்களுக்கு
உங்கள் ஆசை
நீங்க
எங்க ஆசீர்வாதம் எப்போ இருக்கும்.
ஆசீர்வாதம் எப்போதும்
இந்த நாள், இந்த நிமிஷம், இந்த நொடியிலேருந்து
மறக்க மாட்டோம்.
ஓகே.
எங்க வாழ்க்கை எப்படி முன்னேறுதுன்றத உங்ககிட்ட நாங்க வந்து தகவல் சொல்லிக்கிட்டே இருப்போம்.
அதை கூட நாங்கள் சொல்கிறோம்.
இதே மாதிரியா நிறைய பேட்டி நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம்.
நன்றி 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 நன்றி
எங்களுக்கு இது இதே முன்னேற்றத்தை எப்படின்றத நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்போம்.
இல்லை, இப்படியே வீட்டில் கை கெட்டினது வாய் கெட்ட மாட்டேங்குது.
என்னன்றது உங்கள்கிட்ட
அப்புறம் அகால மரணம் அது இது குலதெய்வம் தெரியல எல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க.
நிறைய
ரொம்ப திருப்தியாக இருக்கு. நாங்கள் போயிட்டு வரோம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு.
நன்றி நன்றி நன்றிம்மா. வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி,
வாழ்க வளமுடன்.
ம்.
ரொம்ப நன்றி.
பெரியவங்க வாழ்த்திட்டு போங்க.
ம் சந்தோஷமாக இருக்குது. எப்போதும் நல்லா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா எங்கள் வாழ்த்து, எங்கள் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
எப்போதும் உங்களுக்கு
நன்றி
உங்களுக்கு அதுபடி நல்லா முன்னேறுங்க. எங்களுக்கு வேண்டியது உங்கள் முன்னேற்றம் தான் எங்களுக்கு
நன்றி நன்றி
அவர் பாவம் நாலு பேருக்கு நல்லது தானே செய்கிறாரு.
வேணும். எங்களுக்கு சொன்ன மாதிரியா நாலு பேருக்கு நல்லது சொன்னீங்கன்னா அதே எங்களுக்கு திருப்தி ரொம்ப.
நன்றிங்க நன்றி.